ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. நான் உங்கள் லதா பூபதி. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. விருப்பம் இல்லாமல் விலைமாதராக கதைக்குள் நுழையும் நம் நாயகி தியா. பெரிய பேரழகி, பெண்மைக்கும் மதுவுக்கும் அடிமையான நம் நாயகன் விக்ரம் மிகப்பெரிய கோடீஸ்வரன். எதிர்பாராத விதமாக இருவரும் சந்திக்கும் சூழ்நிலை இருவருக்கும் ஏற்பட, அவளை பார்த்த அவனுக்கோ அவள் அழகில் மயங்கி தன் வாழ்க்கை இவளோடுதான் தொடர வேண்டும் மற்றும் இவளை அடைய எந்த எல்லைக்கும் போக தயாராக இருக்கும் நம் நாயகன் விக்ரம். ஆனால் தியாவோ அவனை முற்றிலும் வெறுப்பவளாகவே வலம் வருகிறாள். இறுதியில் இவர்கள் இருவர்கள் இணைகிறார்களா இல்லையா என்பதை கதையை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கண்ணாடி போத்தலில் மதுவை ஊற்றி பருகி கொண்டு மற்றொரு கையில் சிகரெட்டை புகைத்து கொண்டு, யோ ராமு, இங்க வா. சொல்லுங்கய்யா. எங்க இன்னும் வரலையா? சொல்லியிருக்கேன்யா, வந்துடுறேன்னு இருக்காங்க. இன்னும் எப்போ? மணி என்னாச்சு? நான் ஹோட்டலுக்கு போய் சேர்வதற்குள் அங்கே இருக்கணும். இல்லைனா அவங்களுக்கு செட்டில் பண்ணிட்டு வேற யாராச்சும் வர சொல்லு, நான் கிளம்புறேன். நான் அங்கே போகிறதுக்குள்ள கரெக்ட் டைமுக்கு அங்கே இருக்கணும், இல்லைனா நீ அவ்வளோதான் என்று கூறிவிட்டு தனது காரை எடுத்துக்கொண்டு மின்னல் வேகத்தில் புறப்பட ஆரம்பித்தான் விக்ரம். உடனே ராமுவோ, மேடம் சார் கோபப்படுறாரு, நீங்கள் சீக்கிரம் ஹோட்டலுக்கு போயிருங்க என்றவுடன் நான் அங்கே தான் இருக்கேன் என்று கூறிவிட்டு ஃபோனை வைக்கவும், நல்ல வேளை இந்த பொண்ணு போயிட்டாங்க, இல்லைனா நான் அவ்வளோதான், வேற ஆளுக்கு இந்த நேரத்தில் எங்கே போய் தேடுவேன், இந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு நாலு வீட்டில் பிச்சை எடுத்து பிழைக்கலாம் என்று எண்ணிக்கொண்டு தனது வேலைகளை கவனித்தார் ராமு. விக்ரம் போகும் வழியில் சிலை போல் தலை நிறைய பூ வைத்து கொண்டு நள்ளிரவு 12 மணி அளவில் யாரோ ஒரு பெண் வானிலிருந்து இறங்கி வந்த தேவதை போல் இருக்க அவள் அழகில் சொக்கி போய் தன் காரை சடன் பிரேக் அடித்து நிறுத்தினான் விக்ரம். பின்னர் அந்த கார் அந்த பெண் இருக்கும் இடத்திற்கு பின்னோக்கி நகர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வருவதை அவள் கவனித்தாள். அவள் பெயர் தியா, பேரழகி. அவளோ விருப்பம் இல்லாமல் இத்தொழிலில் தள்ளப்பட்ட அப்பாவி பெண்ணான விலைமாது. இக்கார் தன்னை நோக்கிதான் வருது என்பதை புரிந்து கொண்ட அவள் நகர்ந்து சென்று வேறொரு பக்கத்தில் நின்றாள். மறுபடியும் தொடர்ந்து தன்னை நோக்கியே வந்து கொண்டிருந்த அக்காரை கண்டு கொள்ளாமல் நின்றிருந்தாள். பின்னர் அக்காரிலிருந்து வெளிவந்த விக்ரமோ மது போதையில் தள்ளாடி கொண்டு அவளிடம் சென்று நின்றான்.
திரும்பவும் அவள் நகர்ந்து வேறு பக்கம் சென்றாள். ஒரு கட்டத்தில் தியாவிற்கு கோபம் வந்து, ஹலோ, யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்கவும் பதில் ஏதும் பேசாமல் அவளையே உற்று பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தான். அவன் பார்வையோ அவள் உடல் முழுக்க மேய்ந்தது. அதை பார்த்த அவளுக்கோ ஐயோ என்றானது. ஒரு கட்டத்தில் விக்ரமோ தன் கையை அவள் மேல் வைக்கவும் அவளுக்கு கோபம் வந்து ஓங்கி அறைந்து விட்டாள். அந்த கோபத்தில் அவள் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு வாடி என்று வற்புறுத்தி கூட்டி காருக்குள் தள்ளினான். டேய், என்னை விட்றா, யாரா நீ என்று கோபமாக கத்த அதை எதுவும் காதில் வாங்காத அவனும் காரை எடுத்துக்கொண்டு வேகமாக ஹோட்டலை நோக்கி புறப்பட்டான். பின்னர் கார் ஹோட்டலை வந்தடைந்ததும் தியாவை கையை பிடித்து இழுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தான். உள்ளே நுழைந்தவுடன் அங்கு ஹோட்டலில் இருந்த அனைத்து ஊழியர்களும் விக்ரமை பார்த்தவுடன் வணக்கம் வைத்தனர். அதை எதுவும் கண்டு கொள்ளாமல் அவளை ஒரு மாட்டை இழுத்து கொண்டு செல்வதை போல் சென்று கொண்டிருந்தான். போகும் வழியில் என்னை காப்பாத்துங்கண்ணா என்று அனைவரிடம் கெஞ்சி கொண்டே செல்ல அங்கிருந்த அனைவரும் அவர்களை சிலை போல் மட்டுமே பார்த்து கொண்டிருந்தனர். ஏனென்றால் ஹோட்டலின் உரிமையாளரே விக்ரம் தான். அதனால் யாரும் எதையும் கண்டு கொள்ளாமல் இருந்தனர். தன் ரூமுக்குள் நுழைந்த விக்ரமோ அங்கே தனக்கான ஒரு விலைமாது காத்திருப்பதை அறிந்ததும், இங்கே பாரு லேடி, நீ கிளம்பு, இந்தா நீ கேட்டதை விட அதிகமா தரேன், எடுத்துட்டு கிளம்பு என்று செட்டில் பண்ணி அப்பெண்ணை அனுப்பிவிட்டு டோர் லாக் செய்துவிட்டு அவள் கிட்டே மெதுமெதுவாக நடந்து சென்றான். அவனை பார்ப்பதற்கு பெரிய பைல்வான் மாதிரி இருந்தான். அவன் உயரமோ அந்த ரூமில் ஓடும் மின்விசிறியை தொடும் அளவிற்கு இருந்தது. பார்ப்பதற்கோ 26 அல்லது 29 அதற்குள் தான் அவன் வயது இருக்கும். அவன் கிட்ட வந்து அவள் மேல் கை வைக்கவும், என்னை மன்னிச்சிடுங்க, தெரியாம உங்களை அடிச்சிட்டேன், என்னை விட்டுருங்க, நான் போகணும், என்னை விட்டுருங்க என்று திரும்ப திரும்ப கூறியதே சொல்லி கொண்டிருக்க ஒரு கட்டத்தில் கோபம் தலைக்கேறியவனோ வாயை மூடு என்று கோபமாக அந்த ரூம் அதிரும்படி கத்தினான். அதை பார்த்த அவளோ மிரண்டு போய் ஒரு மூலையில் உட்கார்ந்து விட்டாள். இங்கே பாரு, நான் செம்ம மூடுல வந்தேன், அப்புறம் வழியில உன்னை பார்த்ததும் அது ரொம்ப அதிகமாயிருச்சு, எதுக்குடி இவ்வளோ அழகா பிறந்த, அதுவும் என் கண்ணுல வேற பட்டுட்ட, உன்னை சும்மா விடுவேனா என்றதும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. சார், நீங்க நினைக்கிற மாதிரி நான் பொண்ணு கிடையாது, என்னை விட்டுருங்க என்று பதில் கூறினாள். அதை கேட்ட அவனுக்கோ கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சிரிப்பு மனையில் நனைந்தான். எதுக்கு இப்படி சிரிக்கிறான் என்று குழம்பி போன அவளுக்கு பதிலளிக்கும் வகையில் அவன் கூறியது என்னவென்றால், நீ அந்த மாதிரி பொண்ணு இல்லை அப்படின்னா 12 மணிக்கு ரோட்ல உனக்கு என்ன வேலை என்று கேட்டான். பதிலுக்கு அவளோ, ரெகுலரா இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் தான், என் சூழ்நிலை அப்படி, மற்றபடி விருப்பப்பட்டு நான் இந்த தொழிலில் இல்லை என்றதும், ஓ இது வேறையா, பண்ணுறதே தப்பு, இதில் என்னைக்காவது ஒரு நாளாம், நல்ல கதை சொல்கிற, உன் கதையை கேட்குற மூடில் நான் இல்லை, நான் சொல்கிறபடி இந்தா இந்த டவலை மட்டும் கட்டிட்டு வா என்று ஒரு பிளாக் கலர் டவலை அவள் மேல் விட்டெறிந்தான். பின்னர் கால் செய்து தனது ரூமுக்கு தேவையான மதுபானங்களை வரவைத்து ஒரு கண்ணாடி போத்தலில் மதுவை ஊற்றி பருகி கொண்டே இருந்தான். ஒரு கட்டத்தில் தனது சுயநினைவு இழக்கும் வரை போதை தலைக்கேறியது. அப்படி ஏறியதும் அவள் மீது இருந்த மோகம் அவனுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமானது. இப்போ அந்த டவலை கட்டிட்டு வரையா இல்லையா என்று அவளை மிரட்டவும் அவளோ எந்த ஒரு பதிலும் பேசாமல் சுவற்றோடு சாய்ந்தபடி அத்துண்டை கையில் வைத்தபடியே நின்று கொண்டிருக்க ஒரு கட்டத்தில் கோபம் தலைக்கேறி அவள் பக்கத்தில் சென்று புடவையை இழுத்து கிழித்தெறிந்தான். பின்னர் அவள் போட்டிருந்த ஜாக்கெட்டையும் அவள் அந்த ரூமுக்குள் ஓடும்போது பின்னாடி இருந்து இழுக்கும்போது அவளின் ஜாக்கெட் கிழிந்தது. இதனால் அவள் கூனி குறுகி போய் தனது இன்ஸ்கர்ட்டை இழுத்து மேலே தனது அங்கங்களை மறைத்தபடி மூலையில் அமர்ந்தாள் அழுது கொண்டே. இங்க பாரு பேபி, என்னோட மூடை ஸ்பாயில் பண்ணாத, ஒரு கொஞ்ச நேரம் கோஆப்ரேட் பண்ணு, உன்னை விட்டுறேன், எவ்வளோ வேணுமோ சொல்லு தரேன், என்கிட்ட காசுக்கு பஞ்சமே இல்லடி, உன் அழகு என்னை கொல்லுது, என்னை கோபப்படுத்தாம வா. அவன் சொல்லுக்கு அவள் கட்டுப்படாமல் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்த்துவிட்டு அவளை வாரி அணைத்து பெட்டில் மேல் போட்டு அவளின் அனைத்து உள்ளாடைகளையும் களைந்து அவள் மேல் ஒரு கொடி போல படர்ந்தான். பின்னர் அவள் உதட்டில் தன் உதட்டை வைத்து இதழோடு இதழ் வைத்து சுவைக்க ஆரம்பித்தான். அவன் அவளின் மேல் படுத்ததும் அவளால் ஆடவோ அசையவோ முடியவில்லை. அவ்வளவு பெரிய கம்பீரமான ஒரு ஆண்மகன் விக்ரம். ஒரு கட்டத்தில் அவளுக்கு மயக்கம் வருவது போல் இருக்க அவளை விடாமல் தொடர்ந்து வதைத்து எடுத்தான். அவளின் உதடோ அவனால் செக்கச் செவேர் என்று சிவந்து போனது. அவளின் மார்பகங்களோ வலியால் துடித்து போனது. ஒரு கட்டத்தில் வலியால் துடித்த அவளோ துவண்டு போனாள். வலி தாங்க முடியாமல் கத்தினாள். அவளின் கத்தலோ அவனுக்கு அங்கே ரொமான்டிக் கீதமாக மாறியது. இப்படியே கத்து பேபி, விடிய விடியனாலும் உன்னை விடமாட்டேன் என்று பேசிக்கொண்டே அவள் மேலேயே அப்படியே உறங்கி போனான். பின்னர் அவள் அவளின் மேலே படுத்திருந்த அந்த கம்பீரமானவனை தன் முழு சக்தியையும் பயன்படுத்தி கீழே தள்ள ரொம்ப போராடிய பிறகு கீழே படுக்க வைத்துவிட்டு பெட்டை விட்டு கீழே இறங்கி தனது ஆடைகளை துளவி ஒவ்வொன்றாக எடுத்து அணிந்து கொண்டிருந்தாள். அவளின் புடவையும் ஜாக்கெட்டும் அங்கே கிழிந்து போய் கந்தலாக கிடந்தது. அதை பார்த்த அவளுக்கு அழுகை பீறிட்டு கொண்டு வந்தது. இப்போ எப்படி நாம வீட்டுக்கு செல்வது? அனைத்து துணியையும் அவன் கிழித்தெறிந்து விட்டான், என்ன பண்ணுவது என்று யோசித்து கொண்டிருக்கையில் எப்படியோ இவனிடமிருந்து கிளம்பினா போதும் என்று அந்த கிழிந்த துணியையே போட்டுக்கொண்டு மெதுவாக கதவை திறக்க லாக்கின் மேல் கை வைக்கவும், ஐயோ பேபி எங்கடி கிளம்புற திருட்டு கள்ளி என்று திரும்பவும் அவளை தூக்கி பெட்டில் மேல் போட்டு மறுபடியும் தனது வேட்டையை ஆரம்பித்தான். ஒரு கட்டத்தில் அவளால் முடியாமல் மயங்கி போனாள். மயங்கி போன அவளை தண்ணீரை எடுத்து முகத்தில் தெளித்து எழுப்பவும் அவளோ எழவே இல்லை. இதனால் ஆத்திரமடைந்த அவன் அவளின் உதட்டை வேகமாக கடிக்கவும் அவளோ கத்திக்கொண்டு திடுக்கென முழித்தாள். பின்னர் அவள் உதட்டிலிருந்து உதிரம் வழிந்தது. அதை தொட்டு பார்த்த அவளுக்கு ரத்தம் உதட்டில் வழிவதை தெரிந்து பயந்தாள். எப்படியோ இந்த காம கொடூரனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே அவளிடம் இருந்தது. நான் போகணும் ப்ளீஸ், என்னை விட்டுருங்க சார் என்று எவ்வளவு தூரம் கெஞ்சியும் அவனோ மனம் இறங்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் எவ்வளவு தூரம் சொல்லியும் அவள் போகணும் என்ற எண்ணத்துடனே அவனிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்க கோபத்தில் அவன் அறைந்ததும் அவள் சுருண்டு போய் மெத்தையில் விழுந்தாள். விழுந்த அவளை மேலிருந்து கீழாக அவளை தன் கண்களால் அளவெடுத்து, என்ன ஒரு அழகு, அட பிரம்மா, இவளை படைக்கும் போது உனக்கே இவளை கண்டால் ஆசை வரலையா என்று அப்பட்டமாக தவறான முறையில் பேசிக்கொண்டிருந்தான் அவளை பார்த்து கொண்டே. நான் எவ்வளோ பேரிடம் இருந்துள்ளேன், ஆனா இவளிடம் மட்டும் என்ன அப்படி இருக்கு, ஒரு புதுவித அனுபவமாக இருக்குதே என்று எண்ணிக்கொண்டு அவளை வச்சக்கண் வாங்காமல் எப்பொழுது முழிப்பாள் என்று அவளை உற்று பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தான். பிறகு அவள் சிறிது கண் விழித்ததும், பேபி ஆரம்பிக்கலாமா என்றான். ஒரு காம கொடூரன் கூட இந்த மாதிரி நடந்துக்க மாட்டான் என்று அவள் எண்ணி கதறி அழுதாள். நான் வீட்டுக்கு போகணும், நான் கிளம்புறேன் என்றதும் கோபத்தில் சீ போய் தொலை என்று அவள் போகும்போது பணக்கட்டுகளை வாரி அவள் மேல் விட்டெறிய அதை கண்டு கொள்ளாமல் நடந்து சென்றிருந்த அவளுக்குள் இப்ப பணம் இல்லை அப்படின்னா நம்ம அப்பா அம்மாவை மற்றும் தன் குழந்தையை எப்படி இந்த மாதம் சாப்பாட்டுக்கும் மருத்துவ செலவுக்கும் என்ன செய்வது என்று எண்ணி அப்பணக்கட்டுகளை எடுத்துக்கொண்டு கிழிந்த கந்தலாடையை கட்டிக்கொண்டு அந்த நள்ளிரவில் வீதியில் நடந்து சென்றாள். இங்கே இவனோ கோபத்தில் சிகரெட்டை புகைத்து கொண்டு தனது ரூமை விட்டு வெளிவரும்போது தனது காலில் ஏதோ குத்துவது போன்ற உணர்வு ஏற்பட அதை எடுத்து பார்க்கையில் அது அத்தேவதையின் கம்மல். அதை பார்த்த அவனும் சிரித்து கொண்டு அதற்கும் ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு தனது பாக்கெட்டில் பத்திரமாக அவள் ஞாபகமாக போட்டு வைத்து கொண்டான். நீ கண்டிப்பா என்னை தேடி வருவ, இல்ல நான் உன்னை விட மாட்டேன் பேபி என்று எண்ணிக்கொண்டு சிகரெட்டை புகைத்து கொண்டிருந்தான்.
இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சிலர் நினைக்கலாம் என்ன இப்படி ஸ்டோரி ஒரு வல்கராக இருக்கேன்னு. கொஞ்சம் கொஞ்சம் பார்ட் அப்படி தான் இருக்குங்க. இன்னும் கதை செம்மையாக இருக்கும். போக போக வந்து ரொமான்டிக்லாம் கொஞ்சம் லைட்டாக இருக்கும், மற்றபடி ரொம்ப வல்கராக இருக்காது. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.